அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் அபி. மாதவிடாயினால் மாதத்தில் மூன்று நாட்கள் கடவுளே கோவிலுக்கு வெளியே வைக்கப்படும் கோவில் எது தெரியுமா? அதுதாங்க நமது செங்கன்னூர் மகாதேவா கோவில். இக்கோவில் கேரள மாநிலம் ஆலப்புழா வட்டத்தில் உள்ள செங்கனூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. கேரளாவில் உள்ள பிரசித்தி பெற்ற சிவன் ஆலயங்களில் இந்த செங்கன்னூர் மகாதேவ கோவிலும் ஒன்றாகும். இக்கோவிலின் சிறப்பு யாதெனில், இங்கு கருவறையில் வீற்றிருக்கும் நமது பார்வதி தேவிக்கு மூன்று அல்லது நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை மாதவிடாய் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் தெரிகின்றன. அந்த மூன்று நாட்கள் அம்மன் சந்நிதி மூடப்பட்டு வேறொரு இடத்தில் அம்மன் உருவப்படத்திற்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. மாதவிடாய் முடிந்த நான்காவது நாள் பம்பையாற்றுக்கு பார்வதி தேவி அழைத்து சென்று நீராடி மீண்டும் கோவிலுக்கு செல்லும் வழக்கம் இன்றும் நமது கேரள மக்களிடையே திருவிழா போல் கொண்டாடப்படுகிறது. நமது செங்கன்னூர் மகாதேவர் கோவிலின் முழு கதை லாங் வீடியோவில் இருக்கு. டைட்டிலுக்கு மேலே இருக்கும் ஆரோ பட்டனை கிளிக் செய்து பாருங்கள். நன்றி. மேலும் மற்றொரு வீடியோ மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.